தேவையில்லாத விஷயங்கள்ல நம்ம தலையிட்டாக இப்படி தான் மாட்டிக்கணும் முழிக்கணும். சில நேரங்களில் நம்மளால் வெளியில் வரவும் முடியாது, நம்மளுக்கு உதவுறதுக்கும் யாரும் வரமாட்டாங்க, ரொம்ப சிக்கலாகவும் போயிடும். நாம் உபயோகித்த தேவையில்லாத பொருட்களை குப்பை தொட்டியில் போடாமல் சாலையில் போட்டதுனால மற்ற ஜீவராசிகள் எந்த அளவுக்கு பாதிப்புக்குள்ளாகுதுன்னு பாருங்க. இந்த டப்பாவுக்குள்ளார தலையை விட்டுக்கின அந்த பாம்பு வெளியில எடுக்க முடியாம எவ்வளவு கஷ்டப்படுது. அதுவும் வாழறதுக்காக பிறந்த உயிர் தான். இவ்வுலகில் வாழ்வதற்கான உரிமை இருக்குது. மனிதர்களாகிய நம்மளுக்கு இது மாதிரி ஏதாவது ஒரு ஆபத்துனாக்கா ஈஸியாக வெளியில வந்துட முடியும், மற்றவங்கள உதவிக்கு அழைக்க முடியும். ஆனால் வாயில்லாத கை கால் இல்லாத இது போன்ற ஜீவன்கள் எப்படி இப்பேற்பட்ட ஆபத்திலிருந்து வெளியில வர முடியும் சொல்லுங்க?